Milan நகரில் கடப்பிதழ் திருடு போனதால் சிக்கி தவிக்கும் மலேசிய பெண் டலீலா ஜைடிக்கு உடனடியாக உரிய உதவிகளை வழங்குமாறு இத்தாலியில் உள்ள மலேசிய தூதரகத்துக்கு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் உத்தரவிட்டுள்ளார். கடப்பிதழ் காணாமல் போனதால் எக்ஸ் தளத்தில் பிரதமரிடம் டலீலா உதவி கேட்டு முன்னதாக பதிவிட்டிருந்தார். இதையடுத்தே வெளியுறவு அமைச்சுக்கு இந்த உத்தரவு பறந்துள்ளது. அவசர பயண ஆவணம் கோரி ரோமில் உள்ள மலேசிய தூதரகத்தில் உதவி கேட்டதாகவும், ஆனால் ஆவணங்களை கையெழுத்திடும் அதிகாரம் பெற்ற அதிகாரி இல்லை என்பதால் உதவ இயலாது என்றும் தம்மிடம் கூறப்பட்டதாக டலீலா கூறியிருந்தார். பிரதமர் அன்வார் ஜூலை 1 முதல் 3 வரை அலுவல் பயணமாக இத்தாலியில் உள்ளார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தனது பதவிக்காலம் முழுவதுமோ அல்லது சேவை நீட்டிக்கப்படாதது குறித்தோ தமக்கு எந்த வருத்தமும் இல்லை என கட்டாய பணி ஓய்வு பெற்றுள்ள நாட்டின் தலைமை நீதிபதி துன் தெங்கு மைமுன் துவான் மாட் கூறியுள்ளார். தம்மை பொறுத்தவரை நாட்டின் 16வது தலைமை நீதிபதியாக சேவையாற்றியது தமக்கு கிடைத்த பெருமை மற்றும் கௌரவம் என்றார் அவர். புத்ராஜெயா கூட்டரசு நீதிமன்ற வளாகத்தில் தனது கடைசி வேலை நாளான நேற்று செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். மேலும் 6 மாதங்களுக்கு சேவை நீட்டிக்கப்படவில்லையே என்ற வருத்தமோ கவலையோ துளியும் இல்லை. நான் பதவி வகித்த 6 ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் 6 மாதங்கள் என்பது ஒரு பெரிய விஷயமே அல்ல என்றார் அவர். ஓய்வு பெறுவது தொடர்பில் பொதுமக்களிடமிருந்து பெற்ற கருத்துகளும் வழக்கறிஞர்களின் கருத்துக்களையும் பார்க்கும்போது நாட்டின் நீதி பரிபாலனத்துறை மீதான நம்பகத்தன்மையை நான் ஓரளவுக்கு அதிகரித்திருப்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. தமக்கு பிறகு அப்பொறுப்புக்கு வருபவரும் அதை தொடர்வார் என தாம் நம்புவதாக தெங்கு மைமுன் சொன்னார். தெங்கு மைமுனுக்கு கட்டாய பணி ஓய்வு வயதான 66 வயது இன்று பூர்த்தியாகிறது. நாட்டின் தலைமை நீதிபதியாக பொறுப்பேற்ற முதல் பெண் என 2019ஆம் ஆண்டு இவர் வரலாறு படைத்தவராவார். தெங்கு மைமுனுக்கு பதிலாக பொறுப்பேற்பார் என எதிர்பார்க்கப்பட்ட மேல்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் அபாங் இஸ்காண்டார் அபாங் அஷிமோம் இன்று ஓய்வு பெறுகிறார். கூட்டரசு நீதிமன்ற மூத்த நீதிபதியான நளினி பத்மநாபனோ வரும் ஆகஸ்டில் ஓய்வு பெறுகிறார். ஆக புதிய தலைமை நீதிபதியாக யார் பொறுப்பேற்பார் என்ற ஆர்வம் அதிகரித்துள்ளது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. 2ல இருந்து 6 ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கோர்ல 100 விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான saris, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is 80% வரை discount. Get ready for mega shopping expo.
சிரம்பான் ஜலான் புக்கிட் கிறிஸ்டல் பகுதியிலுள்ள ஒரு வீட்டிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவரின் சடலங்கள் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அவ்வீட்டின் உள்ளிருந்து துர்நாற்றம் வீசியதை அடுத்து நேற்று மாலை 5 மணியளவில் பக்கத்து வீட்டுக்காரர் போலீசிடம் புகார் தெரிவித்தார். போலீஸ் வந்து 3 சடலங்களையும் மீட்டது. மூவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என நம்பப்படுவதாக கூறிய சிரம்பான் போலீஸ் மேற்கொண்டு விசாரணைகள் நடைபெறுவதாக தெரிவித்தது. சடலங்கள் சவப்பரிசோதனைக்காக ரெம்பா மருத்துவமனையின் தடயவியல் துறைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இவ்வேளையில் அவ்வீட்டில் ஒரு தம்பதியும் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட அவர்களின் 30 வயது மகனும் வசித்து வந்ததாக பக்கத்து வீட்டார் கூறினர். கடைசியாக கடந்த வெள்ளிக்கிழமை அவர்களை வெளியில் கண்டதாகவும் அந்த அண்டை வீட்டுக்காரர் சொன்னார்.
பினாங்கில் உங்களுக்காக 9ல இருந்து 13 ஜூலை வரைக்கும் 100க்கும் அதிகமான most favourite and delicious food festival நடத்துறோம். வரீங்களா? லஞ்ச், டின்னர் அங்கேயே ஃபைன் டைன் பண்ணலாம். குனாஃபா, பானிபூரி, பிரியாணி, சீஸ் நாச்சோஸ், ரகம் ரகமாய் உணவுகள், wedding collections, saree collections, ladies boutique and designer collection, லட்சக்கணக்கான ஐட்டம்ஸ் கொட்டி கிடக்குது. The best part is 80% வரை டிஸ்கவுண்ட். நம்ம கலர்ஸ் ஆஃப் இந்தியா தான் கொண்டு வராங்க. Northern International Indian Expo, Aeon Big, Seberang Jaya, Penangல.
பினாங்கிலுள்ள ஒரு பள்ளிக்கு வெளியே மர்ம நபர்களால் சுடப்பட்ட ஒரு நபரின் உயிரை அவரின் விவேகமான சிந்தனை, அதிர்ஷ்டம் மற்றும் ஒரு கருப்பு படிக கண்ணாடி காப்பாற்றியது. நேற்று மாலை 5:30 மணி அளவில் சுங்கை நியோர் தேசிய பள்ளிக்கு வெளியே தனது 4 ஏக்கர் சக்கர வாகனத்தில் அமர்ந்திருந்த அந்த நபரை முழு முகமூடி அணிந்த இருவர் மோட்டார் சைக்கிளில் நெருங்கினர். அவர்களில் ஒருவன் துப்பாக்கியை எடுத்து ஓட்டுநர் உட்கார்ந்திருந்த பக்கமாக கண்ணாடியை நோக்கி பல தடவை சுட்டான். பின்னர் இருவரும் விரைந்து தப்பி ஓடினர். வாகனத்தில் பல துப்பாக்கிச் சூடுகள் பட்ட போதும் அதிர்ஷ்டவசமாக அந்த நபருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. துப்பாக்கியுடன் அந்த நபர் நெருங்குவதை காரோட்டுநர் முன்கூட்டியே கவனித்ததாக கூறப்படுகிறது. துப்பாக்கியின் குழாயை நேரில் பார்த்தபடி அவர் உடனடியாக தனது இருக்கையை பின்புறம் சாய்த்தார். இதனால் கருப்பு கண்ணாடியின் வழியாக நடந்த துப்பாக்கிச்சூடு அவரை தாக்கவில்லை. இது ஒரு சில வினாடிகளில் நடந்து முடிந்துவிட்டது. அந்த நபர் அதிர்ச்சி அடைந்தாலும் பாதிப்பின்றி உயிர் தப்பினார். அச்சம்பவம் குறித்து போலீஸ் விசாரணையை தொடங்கியுள்ளது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தென்னாப்பிரிக்காவில் பிறந்தவரான கோடீஸ்வரர் இலான் மாஸ்கை நாடு கடத்துவது குறித்து தாம் பரிசீலிக்க கூடும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோடி காட்டியுள்ளார். தனது முதன்மை செலவு மசோதாவை இலான் மாஸ்க் கடுமையாக விமர்சித்து வருவதை அடுத்து ட்ரம்பின் இந்த அதிரடி பேச்சு வெளியாகியுள்ளது. மே மாத இறுதியில் இலான் மாஸ்க் பதவி விலகுவதற்கு முன்பு வரை அவர் தலைமை தாங்கிய அரசாங்க செயல்திறன் துறையான டாஜ் அடுத்து அந்த டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனரின் அரசாங்க மானியங்கள் மீதும் கை வைக்கலாம் என ட்ரம்ப் கூறினார். சர்ச்சைக்குள்ளான வரி மசோதாவில் EV எனப்படும் மின்சார வாகனங்களை ஆதரிக்கும் கொள்கைகள் விடுபட்டதால் ஏற்பட்ட விரக்தியிலேயே இலான் மாஸ்க் அதனை கடுமையாக எதிர்த்து வருகிறார். அவரின் புலம்பலை தம்மால் புரிந்து கொள்ள முடிவதாக சற்று கேலியான தோரணையில் ட்ரம்ப் சொன்னார். ஆனால் இலான் மாஸ்க் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்க மானியங்கள் மட்டும் இல்லை என்றால் அவர் கடையை மூடிவிட்டு தென்னாப்பிரிக்காவுக்கே திரும்ப வேண்டியதுதான் என ட்ரம்ப் எச்சரித்தார். உலக மகா கோடீஸ்வரரான இலான் மாஸ்க் 2024 அமெரிக்க அதிபர் தேர்தலின் போது ட்ரம்பின் பிரச்சாரங்களுக்கு கோடிக்கணக்கான டாலர் பணத்தை வாரி இறைத்தவர் ஆவார். ஜனவரியில் ட்ரம்ப் அதிபரானதும் அவரின் வலது கரமாக, அதுவும் அமைச்சர்களே பொறாமைப்படும் அளவுக்கு அவர் வலம் வந்தார். ஆனால் சில மாதங்களிலேயே அந்த உறவு கசந்து இருவரும் வெளிப்படையாகவே ஒருவரை ஒருவர் தாக்கி பேசும் நிலைக்கு மோசமானது. சர்ச்சைக்குரிய நிதி மசோதாவை ட்ரம்ப் நிர்வாகம் நிறைவேற்றினால் அமெரிக்கா கட்சி என்ற புதிய அரசியல் கட்சியை தொடங்குவேன் என இலான் மாஸ்க் மிரட்டியுள்ளார். தென்னிந்திய மாநிலமான தெலுங்கானாவில் ரசாயன தொழிற்சாலையில் ஏற்பட்ட வெடிப்பில் மரணமடைந்தோரின் எண்ணிக்கை 45ஐ தாண்டியுள்ளது. 35 பேர் காயமடைந்துள்ளனர். இடிபாடுகளிலிருந்து மேலும் சடலங்கள் மீட்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் கூறினர். முக்கிய தொழிற்பேட்டையில் அமைந்துள்ள அந்த தொழிற்சாலையில் வார கடைசியில் ஒரு உலை வெடித்து பெரும் தீ ஏற்பட்டது. அப்போது அங்கு 143 தொழிலாளர்கள் இருந்ததாகவும் வெடிப்பின் வேகத்தால் பலர் தூக்கி வீசப்பட்டதாகவும் கூறப்பட்டது. உலை வெடிப்பு மற்றும் தீ விபத்து காரணமாக அப்பகுதி முழுவதும் ரசாயன வாசனையும் புகையும் பரவியது. இந்நிலையில் சேதமடைந்த ஆலை 90 நாட்களுக்கு மூடப்படும் என அதன் உரிமையாளர் அறிவித்துள்ளார். மரணமடைந்தவர்களின் குடும்பத்தாருக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்குவது குறித்து தொழிற்சாலை நிர்வாகத்துடன் கலந்து பேசப்படும் என தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி கூறியுள்ளார்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை.
தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.